இந்த கடகுச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை வட்டம் காட்டடை கிராமத்தில் இன்று மகா கும்பாபிஷேகம் காட்டடையார் கிராமத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாவது வருடம் பூமியிலே காளிங்க ரத்ன கிருஷ்ணர் சிலை கிடைத்தது அதை அரசாங்கம் எடுத்து சென்று விட்டார்கள் கோயிலை அமைத்து கொண்டு வந்து வாருங்கள் உங்களுக்கு சிலைகளை கொடுக்கிறோம் என்றார்கள் அந்த நாளில் ஊர் பக்க ஊர் பொதுமக்கள் ஐவர் கொண்ட ஒரு குழு அமைத்து வெளியூர்களால் நன்கொடை திரட்டி ஒரு கருங்கலான கோயிலை கட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாவது வருடத்தில் பண்ணாங்க பண்ணார்கள் அதுக்கடித்து அது பராமரிக்கப்படாமல் அப்படியே இருந்தது அந்த கலசமும் கீழே விழுந்து ஒரு சிலைகள் எல்லாம் உடைந்து கோயில் அடைந்திருந்தது அதை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாவது வருடம் இந்த கோயிலை திருப்பணி பண்ண வேண்டும் என்ற எண்ணத்தில் நான் வந்து திருப்பணி பண்ண பொதுமக்கள் உதவியுடன் முயற்சித்தேன் பொதுமக்கள் ஆதரவு கொடுத்தார்கள் அந்த ஆதரவோடு திருப்பணி செய்து திருக்கோயிலின் எம்பெருமான் சுவாமி வைத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாவது வருடம் ஏழு அஞ்சு தொண்ணூறு அன்று இந்த கோயில் கும்பாம் சிறப்பாக நடைபெற்றது அதைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாவது வருடம் பூமியிலே காளிக்கு நடத்தின சிலை கிடைத்தார் அப்பா ரெண்டாயிரத்தி ஒன்பது அன்று நூற்றாண்டு விழாவாக அவருக்கு எடுக்க வேண்டும் என்ற எண்ணத்திலே நம் கிருஷ்ணன் பிறந்து நூறு வருஷம் ஆகிறது அவருக்கு நூற்றாண்டு விழா எடுக்க வேண்டும் என்ற இடத்தில் கோயிலை முன்மண்டபம் அமைத்து பொதுமக்களுடைய உதவியுடன் இந்த கோயிலை திருப்பணி செய்து புனித தீர்த்தமான கங்கை காவேரி போன்ற புனித இடத்துல தீர்த்தங்கள் சேகரித்து வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது அன்று இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி ஒன்பது அன்று இரண்டாவது கும்பகாட்சம் திருக்குவர சுவாமிகளால் சிறப்பாக நடைபெற்றது இதைத் தொடர்ந்து இந்த வருடம் பதினைந்து வருடங்கள் கடந்து திருப்பவும் இந்த கோயிலை புதுப்பித்து வண்ணங்கள் தீட்டி மண்டபங்கள் சிலை அமைத்து கும்பாவோஷம் பண்ண வேண்டும் என்று பொதுமக்கள் ஆதரவு கேட்டோம் அந்த நேரத்தில் பொதுமக்கள் ஆதரவு குறிப்பாக யாதவ குல பெருமக்கள் நாற்பது குடும்பங்களும் என்னிடம் ஒப்படைத்து தகுந்த முறையில் உள்ளுடைய விருப்பத்தைபடி செலவு செய்து கும்பாவோசை நல்லபடியாக நடத்த என்று ஒப்படைத்தார்கள் அவங்களுக்கு சந்தோஷப்படும் வகையில் பத்து தூண்கள் அமைந்திருந்த ஏற்றவே அப்புறம் பத்து தூண்களிலும் தசாவதாரம் பத்து தசாவதர்களை சிலைகளை செய்து வண்ணம் தீட்டப்பட்டது அதற்கடுத்து முன்மண்டபத்திலே ஒவ்வொரு திருப்பதி தேவஸ்தான பெருமாளும் பத்மாவதி சமேத சீனிவாச பெருமாளை அங்கு எழுந்தருளி செய்து ஓவியம் வரையப்பட்டது அதற்கடுத்தது திருவரங்கம் ஸ்ரீரங்கம் அரங்கராத பெருமாளை அங்கு வந்து வண்ணம் தீட்டி அழகாக வடிவமைக்கப்பட்டது அடுத்து ஸ்ரீவில்லிப்பு ஆண்டாள் சிலையும் அமைக்கப்பட்டது அதுக்கடுத்தது நமது அருகில் உள்ள திருவிக்கிரம சுவாமி உலகலந்த பெருமாள் கோயில் அங்கு திரு வரையப்பட்டது இவ்வாறு வண்ணங்கள் தீட்டி கும்பாபிஷம் ஒன்று இன்றைய தினத்தில் ரெண்டு ஆறு நம்ம ஊரிலே ஒரு கும்பாபிஷம் சிறப்பாக கட்டுக்கடங்காத கூட்டத்துடன் பொதுமக்கள் ஆதரவுடன் இருந்தது அதில் குறிப்பாக மழையே மூன்று மாதங்களாக இல்லாமல் இருந்து வர்ண பகவான் நேத்து மழை பெய்து குளிர வைத்து மக்கள் உள்ளங்களில் பக்தியும் குளிர வைத்தார் இதற்காக ஒத்துழைப்பு கொடுத்த ஊர் பொதுமக்கள் கிராம பொதுமக்களும் குறிப்பாக யாதவ பெருமக்களுக்கும் ஆலய அர்ச்சகருக்கும் திருக்கோயிலிருந்து வந்து ஜிஎஸ்வாமியும் விழா விழா குழுவினர்களுக்கும் குறிப்பாக பொதுமக்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்து வழங்கி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் நம் தோல்வர்களை எல்லாம் ரஷிப்பதற்காகத்தான் இந்த லோகத்துல இப்படி கோவில்கள்ல வந்து அவன் குடி கோவில்கள் இருக்கான் பார்க்கலாம் கேட்டால் ஒரு தடவை நாரத மொனிவர் நாரத மகிழ்ச்சி தெரியவில்லை அவர் வந்து பகவானை எங்கே போய் நாம் சுலபமாக அவனை நாம் தரிசிக்கலாம் அப்படின்னு தேடிட்டு போகும் அவன் சொன்னானான் எல்லாரும் என்ன நினைத்து கொண்டிருப்பார்கள்னா நான் பால் இருக்கேன் வைகுண்டத்தில் இருக்கேன் என்று எழுதி எெருமான் நம் கோல்வர்களை எல்லாம் ரஷிப்பதற்காகத்தான் இந்த நோக்கத்துல இப்படி கோவில்கள்ல வந்து அவன் குடிகொண்டிருக்கான் பகவானை எங்க நாம் பார்க்கலாம் அப்படின்னு கேட்டால் ஒரு தடவை நாரத முனிவர் நாரத மகிழ்ச்சி தெரியும் இல்லையா அவர் வந்து பகவானை எங்கே போய் நாம் சுலபமாக அவனை நாம் தரிசிக்கலாம்